ஐயா, இந்த முந்திரிய பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
அதாவது முந்திரிங்கிறது தென் மாவட்ட வழக்கில் கொல்ல மரம், கொல்லாவு, கொல்லமாவு என்றாலும் அழைக்கப்படும் இந்த மரம் வட மாவட்டங்கள்ல முந்திரி மரம்னு மட்டுமே அழைக்கப்படுது. இது மிக மோசமான மண்ணிலும் வளரும், மிகுந்த வறட்சியுள்ள பகுதிகளிலும் வளரும், நல்ல வருமானம் தரும்.
நல்லதுயா. இதை எங்கெல்லாம் சாகுபடி செய்யலாம்?
சாகுபடின்னு பாத்தீங்கன்னா வெப்பமான பகுதியில, குறைந்த மழையளவுள்ள பகுதியில, வடிகால் வசதியில எல்லா நிலத்திலையும் வளரும். பனி பெய்கின்ற மலைப்பகுதி என்றாலும் ஏற்றத்தக்கதுதான்.
சரி சரிங்கய்யா, என்ன மாதிரி கன்றுகள்லாம் நடணும்?
முந்திரியை பொறுத்த வரைக்கும் ஒட்டுக்கன்றுகள் நடணும். இது தோட்டக்கலைத்துறை அலுவலகங்கள்ல கிடைக்குது. விதை மூலமும் பயிர் செய்யலாம். ஒட்டுக்கன்றுகள் உடனடி மகசூலும் அதிக மகசூலையும் தரும். நிலத்தை நாலு முறை நல்லா உழுது அப்புறம் நடணும்.
முந்திரிக்கு எந்த மாதிரியான குழி எடுக்கணும்?
முந்திரிக்கு குழியின் அளவு நீளம் நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டரா இருக்கணும், அகலமும் நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டரா இருக்கணும், அதோட ஆழமும் நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டரா இருக்கணும். இந்த குழிக்குள்ள பத்து கிலோ தொழு உரத்தை மண்ணை கலந்து நல்லா போட்டு நெப்பணும். அப்புறம் தான் நாத்துகளை நடணும். பெரும்பாலும் மழைக்காலத்துல நட்டா ரொம்ப நல்லது. நல்லா புரிஞ்சாமா?
புரிஞ்சது ஐயா. ஐயா, எப்படி சாகுபடி செய்யணும், எப்படி நடணும், எப்படி குழி எடுக்கணும்லாம் சொல்லிட்டீங்க. இந்த உரம் எப்படி போறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
நல்லதுமா. உரத்தை பொறுத்த வரைக்கும் மழை காலங்கள்ல மரங்களுக்கு இடையே உழவு செய்யணும். தட்டைப்பயிறு, உளுந்து போன்ற பயிர்களை பயிரிடணும். இது மண்ணுக்கு நல்ல உரம். அதோட சணப்பு, கொளிஞ்சி, பசுந்தாள் உரப்பயிர்களையும் மரங்களுக்கு இடையே பயிரிடலாம். பசுந்தாள் உரப்பயிர்களை முந்திரியானது பூக்கிறதுக்கு முன்னாடி நல்லா மடக்கி உழணும்.
ஐயா, என்ன பூச்சி என்ன நோய் தாக்கு?
ரொம்ப முக்கியமான கேள்வியை கேட்டீங்க. பூச்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா தேயிலை கொசு, தண்டு துளைப்பான், வேர் துளைப்பான், துளைப்பான் புழு, இலைகளையும் பூங்கொத்துகளையும் தாக்கி அளிக்கின்ற புழுக்கள், இதெல்லாம் பூச்சி. முந்திரிய பெரும்பாலும் தாக்குறது. நோயின்னு பாத்தீங்கன்னா பிங்க் நோய் அதிகமா வரக்கூடிய நோய்.
ஐயா, நாங்க மருந்து மூலியமா பூச்சி நோயெல்லாம் கட்டுப்படுத்திட்டோம். எப்ப அறுவடை செய்யறது?
அறுவடை தானம்மா, சொல்றேன் சொல்றேன். காய்கள் பச்சை நிறமா மாறி முழு சிவப்பாகவோ அல்லது முழு மஞ்சளாகவோ அல்லது மஞ்சள் சிவப்பு கலந்த நிறமாகவோ மாறிய முன்ன நீங்க அறுவடை செஞ்சுக்கலாம். சிவப்பு மஞ்சள் பழத்தின் மீது ஒட்டி இருக்கும் முந்திரி கொட்டையை திருகி தனியே எடுத்து அறுவடையை முடிச்சுக்கலாம்.
ஐயா, நீங்க சொன்னதெல்லாம் நல்லா புரிஞ்சுச்சு. கடைசியா ஒரே ஒரு கேள்வி, இந்த முந்திரி மரத்தை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
ரொம்ப சந்தோஷம்மா, நான் சொன்னதெல்லாம் நல்லா புரிஞ்சா ரொம்ப நல்லது நல்லது. இந்த முந்திரி மரம் நாலாவது வருஷத்துல இருந்து காய்க்க தொடங்கிரும். எட்டாவது வருஷம் ரொம்ப அதிகமா காய்க்க தொடங்கும். நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பழைய மரங்களை வெட்டிட்டு